இந்த எண்ணில் பிறந்தவர்களுக்கான பலன்கள்: 4, 13, 22, 31 தேதியில் பிறந்தவர்களும் கூட்டு எண் 4 வந்தாலும் இந்த எண் வலிமை கொள்ளும். ராகு இந்த எண்ணின் அதிபதி. பல தத்துவங்கள் நன்காக அமைவதையும் காணலாம். 4 பிரதான திக்குகள், வேதங்கள் 4, புருஷார்த்தகள் 4, வாகன சக்கரம் 4, மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என 4, ஸ்ரீ சக்கரத்தில் சிவகோணம் 4, ஸ்திரமானவை 4ஆக காணப்படுகின்றன. தடைகள் ஏற்படுத்துவதிலும் எண் 4 தீவிரமானது. எண் 4இல் அரசனாவதையும் ஆண்டியாவதையும் காணலாம். இந்த எண்ணில் 22, 31 முதலியவை மிக்க சக்தி கொண்டவை என்பதை பின் அத்தியாயத்தில் காணலாம். இந்த எண் மற்ற எண்களை அனுசரித்தே செயல்படும். 4 1 அல்லது 4 3 அல்லது 4 6 என காணப்பட்டாலும் உயர்ந்த வாழ்க்கை அமையும். இந்த எண் விநாயக பெருமானை துணை கொண்டது. தடங்கல்களை தருவதும் நீக்குவதும் இந்த ரூபமே. உடல் அமைப்பு: பெரும்பாலானவர்கள் சாதாரண உயரமானவர்கள். அடர்ந்த கெட்டியான கேசங்கள், விழிகள் நன்றாக இருக்கும். சிரிப்பை அனுபவித்து சிரிப்பார்கள். பெரும்பாலானவர்கள் ஆரோக்கியமாக வாழ்வார்கள். ஆனாலும் மத்திய கால வாழ்க்கை வந்ததும் இடுப்பு வலி, வாய்வு பிடிப்பு முதலியவை வருகின்றன. மன அமைப்பு: அரசியலிலிருந்து அடுக்களை வரை சமாச்சாரங்களை கிரகித்துக் கொண்டே இருப்பார்கள். தெருவில், ஊரில், நாட்டில் நடக்கும் சகல விஷயங்களை பற்றியும் இவர்களுக்கு தெரியும். தீர்க்கதரிசிகள், அரசியல்வாதிகள், சமூக சீர்திருத்தவாதிகள் என பலவிதமான துறைகளிலும் இவர்களை காணலாம். இவர்களுக்கு அடிக்கடி மூட் வருவதும் உண்டு. சில சமயம் தொடர்ந்து சில தினங்களுக்கும் மூடு இருக்கும். அதிகமான நுட்பமான வேலை செய்தாலும் புகழ்ச்சி கிடைப்பது சில சமயங்களில்தான். சமூகத்திலிருந்து ஒதுங்கி நின்றாலும் சமூக நலன்களுக்கு மாபெரும் நன்மைகளை செய்வார்கள். திருமணம். இந்த எண் 1 அல்லது 8 எண்களை இயற்கையாக இழுக்கும். தாம்பத்திய வாழ்வு கஷ்டங்கள் இருந்தும் சுமூகமாகவே காணப்படும். பொறுப்புகளை சுமந்து கொண்டு விதி என்று மௌனமாக காலம் தள்ளுவார்கள். அதிர்ஷ்ட பெயர் அமைக்க 4, 13, 22, 31 ஆகிய தேதிகளில் பிறந்த 4ஆம் எண்காரர்கள் எந்த செயலிலும் கருத்திலும் மாறுபட்ட எண்ணங்களை உடையவர்கள். தங்கள் பிறந்த எண்ணில் தங்கள் பெயரை அமைத்துக் கொள்ளக்கூடாது. அமைத்துக் கொள்ளும் பட்சத்தில் வாழ்வில் துயரங்களை சந்திக்க வேண்டி வரும். 4ஆம் எண்காரர்கள் தங்களின் பெயரை 5 என்ற எண்ணில் வரும்படி அமைத்துக் கொள்வது நலம்.
அதற்கு பின் 1, 3, 6, 7 ஆகிய எண்களில் பெயரை அமைத்துக் கொள்வது நலம். ஆனால் 5இல் பெயர் அமைத்துக் கொண்டால் குறுகிய காலத்தில் பெயர் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிலும் குறிப்பாக 32 என்ற எண் மிக சரியாக பொருந்தி இவர்கள் வாழ்வை ஏற்றமடைய செய்யும். அதிர்ஷ்ட தேதிகள். நான்காம் எண்காரர்கள் தங்கள் பிறந்த எண்ணின் தேதிகளான 4, 13, 22, 31 தேதிகளில் காரியங்களை துவங்கக்கூடாது. எண் 5 என்று வரும் தேதிகளில், அதாவது 5, 14, 23 போன்ற தேதிகளில் புதிய காரியங்களை தொடங்க வேண்டும். இந்த தேதிகளுக்கு அடுத்து இவர்கள் 1, 7, 10, 16, 19, 25, 28 ஆகிய தேதிகள் காரியமாற்றலாம். முக்கியமான நபர்களை சந்தித்தல் போன்றவற்றை செய்யலாம். அதிர்ஷ்ட மாதங்கள். நான்காம் எண்ணை பிறவி எண்ணாக கொண்டவர்களுக்கு மே 21 தேதியிலிருந்து ஜூன் 20ஆம் தேதி வரை உள்ள நாட்கள் நல்லவை என்பதால் இதில் புதிய தொழில், புதிய முயற்சி, திருமணம், வீடு கட்டுதல் போன்றவற்றை செய்யலாம். நண்பர்களை தேர்ந்தெடுக்க இவர்கள் உண்மையான நண்பர்களை தேடும்போது 1, 2, 4, 7 எண்காரர்களே உகந்தவர்கள் என்று சொல்லலாம். அவர்களை நண்பராக அடைந்துவிட்டால் வாழ்வில் பெரும் மாற்றம் நிகழும். ஏழாம் எண்காரர்கள் முகமறிந்த எல்லா நிலைகளிலும் நான்காம் எண்காரர்களை நம்பி பெரும் தன்மையுடன் உதவி புரிவார்கள். நான்காம் எண்காரர்களுக்கு ஏழாம் எண்காரர்களையே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். நான்காம் எண்காரர்களுக்கு ஏழாம் எண்காரர்களாலேயே மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். வேலைக்கு விண்ணப்பிக்கும் போது நான்காம் எண்காரர்களுக்கு அவரின் நான்காம் எண் ஆதிக்கத்தை தராது என்பதை அறிந்திருப்பீர்கள். அதற்காக வேலைக்கு விண்ணப்பிக்கலாமோ அல்லது இன்டர்வியூக்கு போகாமலோ இருக்க முடியுமா? ஏற்கனவே 5இல் தன் பெயரை அமைத்துக் கொண்டுள்ளார். அதனால் வேலைக்காக விண்ணப்ப மனுவை வருடம், மாதம், தேதி கூட்டி வந்த 5 எண் வந்த நாளில் அனுப்பலாம். 5/4/1993. உதாரணமாக 5/4/1994 32 இந்த நாளில் இவர் இன்டர்வியூ வேலைக்கான விண்ணப்பத்தை அனுப்புதல் நலம். அதிர்ஷ்ட நிறுவன பெயர் அமைக்க மேற்கூறியபடி இவர் நான்காம் எண்ணை உபயோகிக்க கூடாது. முதலில் இவர்கள் 32 என்னும் எண்ணில் பெயரை அமைக்க முயலவும். இயலவில்லை என்றால் 41 என்னும் எண்ணில் அமையும்படி அமைக்கவும். வேறு எண்களில் பெயர் அமைக்க வேண்டாம். வீணான ஸ்டோர்ஸ், ட்ரேடர்ஸ் என்ற பெயரை தவிர்த்து சுருக்கி 32 அல்லது 41 வருமாறு அமைத்துக் கொள்ளலாம்.
அதிர்ஷ்ட நிறம் 4க்கு உகந்த நிறம் நீலம். இவர்களின் அதிர்ஷ்டத்தை கூட்டும் வண்ணம் இது. சிவப்பு நிறமும் இவர்களுக்கு ஒத்து வரும். முக்கியமான காரியங்களுக்கு போகும்போது, பெரிய மனிதர்களை ஒரு விஷயமாக சந்திக்க செல்லும் போது இவர்கள் இந்த நிறத்தையே அணிந்து கொள்ள வேண்டும். வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய தேதிகள். இவர்கள் 5ஆம் எண் வரும்படியான நாளில் 5, 14, 23 ஆகிய தேதிகளில் வியாபார நிறுவனத்தை திறப்பது, முதல் வியாபாரம் செய்வது மிக்க நன்மை பயக்கும். மனைவியை தேர்ந்தெடுக்க 4ஆம் எண்காரர்களுக்கு எல்லா நிலைமையிலும் சரி செய்து கொண்டு போகக்கூடியவர்கள் 6, 7 ஆகிய எண்காரர்களே. திருமணத்தை பொறுத்தவரை பிறந்த எண் 7ஐயும் பிறந்த எண் 6ஐயும் கொண்டவர்கள் மட்டுமே மிக சிறந்த தம்பதிகளாக அமைவார்கள். 4ஆம் எண்காரர்களுக்கு 7, 6 எண்காரர்களே மிகவும் சிறப்பான ஜோடியாக அமைவார்கள். அதிர்ஷ்டக்கல் கோமேதகம் சிறந்த கல். வெள்ளியில் ஒரு சிறு துவாரம் அமைத்து கோமேதக கல் கையில் வரும்படி அணிந்து கொண்டால் பிரச்சனை இல்லை. அதிர்ஷ்ட தெய்வம் துர்க்கையம்மன். ராகு காலத்தில் துர்க்கைக்கு விளக்கு ஏற்றி வர ராகு மிக்க நன்மையை தருவார். மேலும் இது போன்ற காணொலியை காண மெர்க்குரி பாராயணம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.